ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு வந்து ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது பொண்ணு தானா, என்னடா இது பொண்ணு போய் நம்மளுக்கு ஒரு இப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினச்சி நான் ஷாக் ஆயிட்டேன். அந்த பொண்ணு ஏன் அப்படி கமெண்ட் பண்ணாங்கன்னு தெரியல. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறேன் கேளுங்களேன். அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு குண்டம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணாங்க. சரி, நாம் குண்டாக இருக்கோம், அதனால தான் அந்த பொண்ணு பேர் கீதா. அந்த கீதாங்கிற பொண்ணு வந்து குண்டம்மான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, நம்ம குண்டாக இருக்கிறதுனால தான் அந்த பொண்ணு குண்டம்மான்னு பண்ணியிருக்காங்க, சரி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்னன்னு கமெண்ட் பண்ணாங்க தெரியுங்களா? ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இருந்தாலும் சொல்கிறேன் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொண்ணு மறுபடி என்னன்னு தெரியுமா கமெண்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கெல்லாம் எதுக்கு லைவு, நீங்களாம் எதுக்கு லைவ் போடுறீங்க, எதுக்கு லைவ் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன், லைவ் போடுறது போடாதது எங்களோட விருப்பம். இது வந்து நீங்கள் என்ன எங்கள் அப்பாவா இல்லை அம்மாவா, ஹஸ்பண்டா, மாமியாரா, மாமனாரா, நீங்கள் ஏன் இந்த கேள்வி கேட்குறீங்க? எங்கள் வீட்டு விருப்பத்தோடு தான் நாங்கள் வந்து லைவ் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால் நீங்கள் பாருங்கள், விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தள்ளி விட்டு போங்க. அதுக்காக வந்து நீங்கள் ஏன் இப்படி கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஒன்றே ஒன்று, ஏன்னா நம்ம வந்து கஷ்டம், நாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். இன்றைக்கி நாம் வந்து வேலைக்கு போனால் தான் நம்மளுக்கு சாப்பாடு, நான் வீடியோ போட்டால் தான் எனக்கு சாப்பாடு. அதுபோல் அவங்கவுங்க கஷ்டம், அவங்க அவங்க கஷ்டத்தை வந்து ஏன் அடுத்தவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் இப்படிலாம் கேட்குறாங்க? எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு இல்லையா? கஷ்டத்தை வந்து உங்ககிட்ட சொல்கிறதுனால நீங்கள் வந்து எனக்கு சாப்பாடு போட போகிறீங்களா, இல்லை ஏதாச்சும் வருமானம் பண்ணி எங்களுக்கு கொடுக்க போகிறீங்களா? அப்படி இல்லை தானே. எல்லாத்துக்கும் கஷ்டம், எல்லாத்துக்கும் ஒரு தொழில். அதுபோல் யூடியூப்பும் எங்களுக்கு வந்து ஒரு தொழில் தான். நாங்கள் யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டு நாங்கள் அதில் வந்து ஏதோ ஒரு வருமானம் வந்துச்சுன்னா அதை வச்சு நாங்கள் வாழ போகிறோம். அதுக்காக ஏங்க நீங்கள் வந்து கஷ்டப்படுத்துகிறீங்க? ஏன் ஒருத்தரோட மனசை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? கீதா, நான் உங்களுக்கு தான் இந்த வீடியோவே போடுறேன் கீதா. ரொம்ப மனசு வந்து கஷ்டப்படுறீங்க. நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நாங்கள் எங்கேயோ இருக்கோம். ஆனால் வீடியோ எதுக்கு போடுறீங்க, ஏன் போடுறீங்கன்னு எதுக்காக கீதா வந்து நீங்கள் எங்களை கேட்குறீங்க? சொல்லுங்கள் கீதா. எங்கள் மாமியா, மாமனார், அப்பா, அம்மா, மச்சான், குழந்தை இவங்கெல்லாம் கேட்டிருந்தாங்களா கூட சரி, இவங்க வந்து நம்ம வீடியோ போடுறது பிடிக்கலையாட்டிருக்கு, அதுக்காக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து என்னை கேட்கணுங்கிறது என்ன இருக்குது கீதா? ஏன் கீதா கேட்குறீங்க? தயவு செஞ்சு சொல்கிறேன், அடுத்தவங்க மனசை புண்படுத்தாதீங்க. என்றைக்குமே நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து நல்லது செய்யணும் வந்து இப்படி செய்யக்கூடாது. பாய். அனைவரும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.